Hello friends, welcome to Lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிராமத்து ஸ்டைலில் பெரும் பொங்கலை எப்படி கொண்டாடுவாங்கன்றதை தான் பார்க்க போகிறோம். நான் இந்த வருஷம் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அம்மா வீட்டு சைடில் கிராமத்து ஸ்டைலில் பெரும் பொங்கலை அம்மா வீட்டில் எப்படி கொண்டாடுவாங்கன்றதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தோட்டத்தில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது எப்படி ரெடி பண்ணுறாங்க அம்மான்றதை அப்படியே பார்த்துட்டே வாங்க. புது பானையில் மஞ்சள் பூசி விபூதியால் பூசை போட்டு சாணத்தில் பிள்ளையார் பிடிச்சு வச்சு லக்ஷ்மி விளக்கு ஏற்றி தேங்காய் உடைச்சி அங்கே தீபம் காமிச்சதுக்கப்புறமா பானையில் மஞ்சள் கட்டி பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எப்படி பண்ணுறாங்கன்றத நீங்கள் அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்போ விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் பொங்கல் அப்போ புது பானை வாங்கி புது அடுப்பு எடுத்து அதில் தான் பொங்கி படைப்பாங்க. வீட்டுக்குள்ளே இதை வந்து செய்ய மாட்டாங்க. வீட்டுக்கு வெளியில் தோட்டத்தில் இந்த பொங்கலை பொங்கி படைப்பாங்க. இந்த தைத்திருநாள் பொங்கல் அன்னைக்கு பெரும் பொங்கல் படைக்கிறவங்களுடைய பழக்கம் இப்படி தான் செய்வாங்க. புதுசாக அடுப்பு எடுத்து புது பானையில் பொங்கி வச்சு அது சூரிய பகவானுக்கு படைப்பாங்க. மூணு பானையாக வாங்கிட்டு வருவாங்க. ரெண்டு பானை அன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு தைத்திருநாள் பொங்கல் அன்னைக்கு பெரும் பொங்கல் செஞ்சு படைப்பாங்க. இன்னொரு பானை இருக்கும். அந்த பானை வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு சாயந்தரமாக அதில் வெண்பொங்கல் பொங்கி வச்சு பூசணிக்காய் பொரியல் செஞ்சு அதை வந்து ஆற வச்சு ரெடி பண்ணி மாட்டுக்கு உணவாக அதை கொடுப்பாங்க. அதை சாமிக்கு படைச்சிட்டு அதை மாட்டுக்கு வந்து உணவாக கொடுத்துருவாங்க. இப்போ அடுப்பு ரெடி பண்ணதுக்கப்புறமா பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி பொங்கல் வைக்கிறாங்கன்றத அப்படியே பார்த்துட்டே வாங்க.
பொங்கல் என்பது உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்றும் உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றி நன்றியாக கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை இந்து கடவுளான சூரிய தேவனுக்கும் இயற்கைக்கும் அர்ப்பணிக்கப்பட்டது. மஞ்சள் தோரணம் கட்டி புது அரிசியால் பொங்கலை பொங்கி கரும்பு உண்டு கொண்டாடப்படும் பொங்கல் விழாவாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் தேடி விதைத்த பயிர்கள் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் பருவமே தை மாதம் ஆகும். அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புது அரிசியை பொங்கல் செய்து சூரியனுக்கு மட்டும் படைத்து உண்டும் மகிழும் விழா பொங்கல் விழாவாகும். நாங்களும் எங்கள் நிலத்துல அறுவடை பண்ண பச்சரிசியை வச்சு தான் இந்த பொங்கலை ரெடி பண்ணி சூரிய பகவானுக்கு பூஜையே பண்ண போகிறோம். ரெண்டு பானை வச்சு பொங்குவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பானையில் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அந்த பொங்கல் பானையை எடுத்த உடனே அதிலேயே பூசணிக்காய் பொரியலும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பொங்கல் ரெடியானதுக்கப்புறமா அதில் பால் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவாங்க. எங்கள் அம்மா வீட்டு சைடில் பார்த்திங்கன்னா பெரும் பொங்கல் செஞ்சு பூஜை பண்ணுற ஒத்து சூரிய பகவானுக்கு. ஆனால் எங்கள் மாமியார் வீட்டு சைடில் அப்படி கிடையாது. அப்படியே கேஸ் அடுப்புலேயே சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு பூஜை பண்ணிடுவாங்க. எனக்கு எங்கள் வீட்டு சைடில் செய்கிற இந்த பெரும் பொங்கல் தான் ரொம்பவே பிடிக்கும். அதுவும் அந்த பானையில் செய்கிற பொங்கலை சாம்பார்லாம் ஊற்றி சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு படைக்கிறதுக்கு எல்லாமே எடுத்து வைக்கிறாங்க. இது பூசணி இலையில தான் வச்சு படைப்பாங்க. அந்த இலை கிடைக்கலன்றதுனால வாழை இலையில இந்த வருஷம் வச்சுருக்காங்க. பொங்கல் வச்சு அதுக்கப்புறமா பூசணிக்காய் பொரியல் செஞ்சுருந்தாங்க. உருளைக்கிழங்கு வறுவல், கோஸ் பொரியல், அதுக்கப்புறமா சேப்பங்கிழங்கு போட்டு காரக்குழம்பு வைப்பாங்க. கலப்படமான காய்கறி போட்டு சாம்பார் வச்சுருப்பாங்க. இது எல்லாமே செஞ்சு வச்சு தான் பூஜை பண்ணுவாங்க அன்றைக்கி.
இது பார்த்தீங்கன்னா தட்டில் வச்சு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அரிசி ஜல்லடை இருக்குது தெரியுங்களா, அதில் தான் இதை வச்சு சூரிய பகவானுக்கு எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் வருஷம் வருஷம் அப்பா கையால் தான் பூஜை பண்ணுவார். தோட்டத்தில் பொங்கல் வச்சு முடிச்சதுக்கப்புறமா அங்கே சூரிய பகவானுக்கு அப்பா அவர் கையால் ஆர்த்தி காமிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வாசல்ல இருந்து நல்லா வீடு ஃபுல்லாகவே வாசனையோட சாம்பிராணி போட்டு ஆர்த்தி காமிச்சிட்டு அப்படியே பூஜை அறைக்கு ஆர்த்தி காமிக்க கொண்டு போவாங்க. பூஜை அறையில் ஆர்த்தி காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா அப்பாவும் அம்மாவும் அவங்க கையால் ஆசீர்வாதம் பண்ணிட்டு எல்லாருக்கும் விபூதி குங்குமம் வச்சு விடுவாங்க. எங்கள் வீட்டில் தை திருநாள் பொங்கலை பெரும் பொங்கல் கொண்டாடுறவங்க கிராமத்து சைடில் எங்கள் அம்மா வீட்டில் எப்படி கொண்டாடுவாங்கன்றத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதுக்கு முன்னாடி போகி பண்டிகையை நாங்கள் நிலத்துல எப்படி கொண்டாடணுன்ற வீடியோவும் போட்டிருக்கேன், பார்க்கலனா கண்டிப்பாக பாருங்கள்.